வணக்கம், இது Santhiya's Tamil Charal.
இந்த காணொளியில் உதயணகுமார காவியத்தின் உஞ்சை காண்டத்தின் தொடர்ச்சியை காண்போம். ஒருபுறம் உதயணன் தன் யானையை காணாமல் தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் மறுபுறமோ பிரச்சோதன மன்னன் உதயணன் மேல் போர் தொடுக்க தயாராகிறான். உதயணனை நேருக்கு நேர் நின்று வெல்ல முடியாது என்று எண்ணிய பிரச்சோதனன் தந்திரத்தால் வெல்ல முடிவெடுத்தான். அதற்காக எந்திர யானை ஒன்றை தயார் செய்தான். அதனுள் தொன்னூற்று ஆறு வீரர்களை ஆயுதங்களுடன் மறைந்திருக்குமாறு செய்தான். அந்த எந்திர யானையை காணாமல் போன உதயணனின் தெய்வ யானை போன்றே வடிவமைத்திருந்தனர். அந்த எந்திர யானையை பயன்படுத்தி உதயணனை சிறைப்பிடிக்க எண்ணி தன் அமைச்சர்களுள் ஒருவனான சாலங்காயன் என்பவனையும் அந்த யானை பின்னாலேயே பெரும் படை ஒன்றையும் அனுப்பி வைத்தான் பிரச்சோதனன். அந்த எந்திர யானை காட்டு வழியே வத்தவ நாட்டை அடைந்து தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. யானையை கண்ட வேடர்கள் தன் மன்னனின் காணாமல் போன யானை என்று எண்ணி உதயணனுக்கு விரைந்து செய்தி அனுப்பினர். உதயணன் யானையை காண புறப்பட்டான். அப்போது அவனை சுற்றி கெட்ட சகுனங்களே நிகழ்ந்தன. ஆனால் அவனோ அவற்றை பொருட்படுத்தாமல் புறப்பட்டான். தீய சகுனங்களை கண்ட வயந்தகன் ஐநூறு படை வீரர்களுடன் உதயணனை பின்தொடர்ந்தான். காட்டில் யானையை கண்டு மகிழ்ந்த உதயணன் கோபத்தில் தன்னை விட்டு பிரிந்து சென்ற யானையை மகிழ்விக்க எண்ணி கோடவதி என்ற தன் யாழினை மீட்டி இனிய ராகத்தில் வாசித்தான். உதயணன் யானையின் அருகில் வந்ததும் யானையை பிளந்து கொண்டு உள்ளிருந்த வீரர்கள் வெளியில் வந்தனர். சாலங்காயனும் நான்கு திசைகளிலிருந்தும் அவனது படைகளும் உதயணனை சூழ்ந்தனர். இதை சற்றும் எதிர்பாராத உதயணன் வீரத்துடன் அவர்களுடன் போரிட்டான். இறுதியில் சாலங்காயனை வீழ்த்த அவனது தலைமேல் தன் வாளினை உயர்த்திய உதயணன் அரசர்கள் அமைச்சர்களை கொல்லக்கூடாது என்று தான் கற்ற நெறி நினைவிற்கு வரவே தொடர்ந்து சாலங்காயனை தாக்காமல் விட்டுவிட்டான். உதயணன் சிறைபிடிக்கப்பட்டான். அவனால் தன் கைவிலங்குகளை உடைத்து தப்பிச் செல்ல முடியும் என்றாலும் தொடர்ந்து என்ன நிகழும் என்று அறிய அமைதியாக சிறைப்பட்டான். ஓலை ஒன்றினை எழுதி வயந்தகனிடம் கொடுத்து தன் உயிர் தோழன் யூகியிடம் கொடுக்கும்படி கூறினான் உதயணன். அவ்வோலையில் தனக்கும் யூகிக்கு மட்டும் புரியக்கூடிய குறிப்பு மொழியில் எழுதியிருந்தான். உஜ்ஜயினி நகருக்கு உதயணன் அழைத்துச் செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அரண்மனையில் பிரச்சோதனனின் மகள் வாசவதத்தை ஒளி பொருந்திய சூரியன் தன் படுக்கையில் வந்து சேர்ந்தது என்று தான் கண்ட கனவினை பற்றி தன் தந்தையிடம் கூறினாள்.
கனவு நூல் வல்லார் அக்கனவினை ஆராய்ந்து சிறந்த மணமகன் ஒருவன் வாசவதத்தையை வந்தடைவான் என்று அந்த கனவுக்கான பலனை கூறினர். வத்தவ நாட்டில் வயந்தகன் உதயணன் கொடுத்த ஓலையை யூகியிடம் கொடுத்தான். யூகி அதை படித்து மிகவும் வருத்தம் கொண்டான். பின்னர் தன்னுயிர் தோழனை பிரச்சோதனன் மாயை யானையை கொண்டு சிறை செய்தது போலவே நானும் யானையை கொண்டே என் நண்பனை மீட்டு வருவேன், அத்துடன் அவன் மகள் வாசவதத்தையும் கவர்ந்து வருவேன் என்று உறுதி கொண்டான் யூகி. பின்னர் அவன் சயந்தி நகரத்தை உருமண்ணுவாவிடமும் புட்பக நகரத்தை இடபகனிடமும் வத்தவ நாட்டை பிங்கடன் மற்றும் கடகனிடமும் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். உதயணன் கைது செய்யப்பட்டதால் துன்பம் தாழாமல் யூகி இறந்துவிட்டான் என்ற பொய்யான செய்தியை அனைத்து திசைகளுக்கும் பரப்பினான். அப்பொய்யுரையை மெய்யாக்க தன்னை போன்ற உடலமைப்பு கொண்ட ஒருவனின் பிணத்தை தேடி எரியூட்டினான். யூகி இறந்தான் என்ற செய்தி கேட்ட பகை நாட்டு மன்னர் வத்தவ நாட்டை கைப்பற்றினர். ஆனால் உதயணனை மீட்க வேண்டும் என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்ட யூகி உஜ்ஜயினி சென்றான். அங்கே குடிப்பாக்கம் என்னும் ஊரில் தன்னுடன் வந்த வீரர்களை மாற்று வேடத்தில் தங்கச் செய்தான். யூகி ஒரு பித்தனை போல் தனக்கும் உதயணனுக்கும் மட்டுமே தெரிந்த மொழியில் பாடிக்கொண்டு உஜ்ஜயினி நகர தெருக்களில் நடந்து சென்றான். உதயணன் இருக்கும் சிறை அருகே சென்றான். அன்று இரவு தன் நண்பன் வயந்தகனின் உதவியோடு கோட்டை மீது ஏறி மதிலின் கொம்மை பகுதியை அடைந்தான். அரண்மனைக்குள் சென்று நளகிரி என்ற பட்டத்து யானைக்கு மயக்கமூட்டும் புகையை உண்டாக்கி மந்திரத்தை ஓதி அதன் காதுகளில் சேனைகளை கொண்ட மன்னனின் நகரை அழித்து உதயணனை சிறை விடுதலை செய்தல் உன் கடன் என்று கூறினான் யூகி. யானையும் கட்டியிருந்த சங்கிலிகளை தூளாக்கி வெளியே சென்றது. அரண்மனைக்குள் மதம் பிடித்தது போன்று ஓடிய யானை பொருட்களையும் கோட்டையையும் சேதப்படுத்தியது. பின்னர் கோட்டையை விட்டு வெளியேறி நகருக்குள் புகுந்து நாற்பத்தி எட்டு பேரை கொன்றது. பிரச்சோதனனின் வீரர்களால் யானையை அடக்க முடியவில்லை. யானையை அடக்குவோர் யாரும் இல்லையா என பிரச்சோதனன் புலம்பினான். அப்போது அமைச்சர்கள் மன்னனிடம், உதயணன் ஒருவனால் மட்டுமே இது முடியும். அவன் தன் யாழிசையால் எத்தகைய மதம் கொண்ட யானையையும் அடக்கிவிடுவான். இந்திரனின் யானையாக இருந்தாலும் அவனது யாழிசைக்கு மீறாது என்றனர். பின் சிவேதன் என்று அழைக்கப்பட்ட சீவகன் உதயணனிடம் சென்றான். அவனிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து, மன்னனே, எம் நகருக்கு நேர்ந்துள்ள துன்பத்தை போக்குவது உன் கடமை. அதற்கு கடனாக உன்னை விடுவித்து உன் நாட்டிற்கு அனுப்பி வைப்போம். எங்களுக்கு உதவுவாயாக என்று வேண்டினான். உதயணனும் அதற்கு உடன்பட்டான். உதயணன் யானை இருக்கும் இடத்திற்கு சென்றான். யாழினை வாசித்தான். அவனின் இசையில் மயங்கிய யானை தன் கால்களை மடக்கி அவன் முன் மண்டியிட்டது.
உதயணன் யானை மீதேறி உச்சயினி நகர தெருக்களில் வலம் வந்தான். யானையை அரண்மனைக்கு ஓட்டிச் சென்றான். அதை கண்ட பிரச்சோதனன் மகிழ்ந்து உதயணனுக்கு முத்து மாலை ஒன்றை பரிசளித்து அவனை தழுவிக்கொண்டான். உதயணனிடம் தன் மகன்களுக்கு ஆயுத பயிற்சியும் மகளுக்கு யாழிசையும் கற்றுத்தருமாறு வேண்டினான். உதயணனும் அவன் வேண்டுகோளை ஏற்று அங்கேயே தங்கி இளவரசர்களுக்கு ஆயுத பயிற்சியும் வாசவதத்தைக்கு யாழும் கற்றுத்தந்தான். சில நாட்கள் கழிந்த பின் அவர்கள் தாங்கள் கற்ற வித்தைகளை தன் தந்தை முன் அரங்கேற்றினர். பிரச்சோதனன் மகிழ்ந்து உதயணன் தனக்கு திறை செலுத்தாத போதும் செலுத்தியதாக வரவு வைத்தான். இவற்றை அறியாத யூகி தன் நண்பனை மீட்க குறத்தி வேடத்தில் தெருக்களில் குறி சொல்லி வந்தான். யானையால் அழிந்த நகர் மீண்டும் சிறக்க அரசனோடு மக்களும் நகரின் புறத்தே உள்ள குளத்தில் ஒன்றாக நீராடுதல் வேண்டும் என்று குறி சொல்லி வந்தான். அதை கேட்டு மன்னனும் மக்களும் ஒன்றாக நீராடச் சென்ற நேரம் பார்த்து யூகி நகருக்கு தீ வைத்தான். நகரில் தீப்பற்றியதைக் கண்ட மன்னனும் மக்களும் படைகளும் நகருக்குள் விரைந்தனர். வயந்தகன் உதயணனை கண்டு யூகியின் செயல் பற்றி கூறினான். உதயணன் வாசவதத்தையை தீயிலிருந்து மீட்டு அவளுடன் அவள் தோழி காஞ்சனை என்பவளையும் தன் நண்பன் வயந்தகனையும் ஒரு பெண் யானை மீது ஏற்றிக்கொண்டான். அந்த யானையின் காதுகளில் அவன் மந்திரத்தை ஓத அது விரைந்து பஞ்சவனம் என்ற காட்டையும் தாண்டி சென்றது. அவ்வாறு செல்லும்போது கோடாவதி என்ற உதயணனின் யாழ் கீழே விழுந்துவிட்டது. அதை எடுப்பதற்குள் யானை எண்ணூறு வில்கடை தூரம் கடந்துவிட்டது. வயந்தகன் யாழ் விழுந்ததை எண்ணி வருத்தம் கொள்ள உதயணன் யாழினை எனக்கு கொடுத்த தெய்வமே அதை மீட்டுத் தரும் என்று கூறி பயணத்தை தொடர்ந்தான். நால்வரை சுமந்து வெகு தூரம் விரைந்து சென்றதால் யானை உடல் மெலிவுற்று தரையில் வீழ்ந்தது. அதன் துதிக்கையிலிருந்து ரத்தம் வெளியேறியது. மிகவும் துன்பப்பட்ட அந்த யானையின் காதுகளில் உதயணன் பஞ்ச நமஸ்கார மந்திரம் ஓத அந்த யானை முக்தி அடைந்து தேவலோகம் சென்றது. நால்வரும் காட்டு வழியில் நடக்கத் தொடங்கினர். நடைப்பயணத்தினால் வாசவதத்தையின் மென்மையான கால்களில் கொப்புளங்கள் தோன்ற அவள் மிகவும் துன்பப்பட்டாள். அதனால் வயந்தகன் மற்ற மூவரையும் சோலையில் இருக்கச் செய்து தான் மட்டும் தன் படைகளை கொண்டு வர புறப்பட்டான். இரவு பொழுதானதும் உதயணன் காவலிருக்க வாசவதத்தையும் காஞ்சனையும் நன்கு உறங்கினர். சூரியன் தோன்ற ஆரம்பிக்கும் காலை பொழுதில் வேடர் கூட்டம் ஒன்று அவர்களை சூழ்ந்து கொண்டது. உதயணனுக்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய விற்போர் நிகழ்ந்தது. தோற்றுப்போன வேடர்கள் காட்டை தீயிட்டு கொளுத்தினர். அவர்களை ஆற்றுப்படுத்த உதயணன் அவர்கள் வாழ்வுக்கு தேவையான பொருளை தருவதாக கூறினான். அவர்களிடமிருந்து தப்பி அங்கிருந்து வெளியேறினர். அதற்குள் வயந்தகன் உணவுப் பொருட்களுடனும் படைகளுடனும் அங்கு வந்து சேர்ந்தான். சோலையை விட்டு புறப்பட்டு நால்வரும் சயந்தி என்ற நகரை அடைந்தனர். இனி வரும் நிகழ்வுகளை வரும் நாட்களில் காண்போம். நன்றி.